ரிஷபம் ஜூலை பதிமூன்று முதல் பத்தொன்பது வரை வார ராசி பலன். இந்த வாரம் உங்க ராசிநாதன் ஆட்சி நிலை வகிக்கிறதுனால மனதில நிம்மதியும் மன வலிமையும் அதிகமா இருக்கும். சிலருக்கு வாழ்க்கையில ஏற்படும் மாற்றங்களை அமைதியா எதிர்கொள்வதற்கான உள வளமும் கிடைக்கும். சில நிம்மதியான நாள்கள், சிலர் ஆடம்பரமான செலவுகள் இரண்டும் கலந்த ஒரு வாரம். இனிமையான ஆடைகள், ஒளிவிடும் ஆபரணங்கள் இவை வாங்கும் ஆசையா செலவுகள் கூடும். குடும்பத்துல தேவையான வாடகை வசதிகள் அல்லது சீரமைப்பு செலவுகள் வரலாம். தொழில் வியாபார விஷயங்களில செலவுகள் திட்டமிடாம நடைபெறக்கூடும். அதனால எதிலும் முடிவெடுக்குமோ ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது மிகவும் அவசியம். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு இது சற்று கஷ்டமான பணிவாரமா இருக்கலாம். மேலதிக வேலை சுமை, இடமாற்ற யோசனை, பயண கட்டாயம் இவை மன அழுத்தத்தை கொடுக்கலாம். ஆனால நிதானமா செயல்பட்டால பதட்டமின்றி சமாளிக்க முடியும். பணி நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அது அனுபவமாகவும் புதிய வாய்ப்பாகவும் அமையும். குடும்பத்துல உங்கள் ஆலோசனைக்கேற்ப மற்றவர்கள் நடக்கிறார்கள் என்பது மனதுக்கு ஒரு பெரிய நிம்மதி. கணவன் மனைவி இடையான பாசம் நெருக்கம் நீடிக்கும். பழைய மன வருத்தங்கள் தீரும். சிலருக்கு மூதாதையர் சொத்துகள், வாரிசு உரிமைகள் சம்பந்தமான சந்தோஷமான தீர்வுகள் கிடைக்கலாம். பெண்களுக்கு இது ஆலோசனையால் காரியம் வெற்றி பெறும் வாரம். உங்கள் சொற்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியா இருக்கும். சமூக துறையில் இருப்பவர்களுக்கு உங்களால் மற்றவர்கள் கோட்டை அறையும் நிலை. சிலருக்கு பிள்ளைகள் விஷயமாக சற்று சிந்தனை ஏற்படும். கலைத்துறையில இருப்பவர்களுக்கு போட்டிகள் குறையும். முன்னாள் எதிரிகள் கூட உங்கள் வளர்ச்சியை ஏற்றுக்கொள்வாங்க. உங்கள் திறமைக்கேற்ப வாய்ப்புகள் அதிகரிக்கும். அரசியலில இருப்பவர்களுக்கு காரியங்களில் இருந்த தடைகள் விலகும். புதிய தொடர்புகள் நன்மை தரும். மாணவர்களுக்கு அன்னெசரி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் குறைந்து கல்வியில் மனசுமக்க வாய்ப்பு இருக்கும். மனச்சோர்வுகள் இருந்தாலும் கவனம் செலுத்த பக்கம் திரும்பினால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மொத்தமா இந்த வாரம் உங்கள் சொல் செயலால் சூழ்நிலை சாதகமாக மாறும். மன நிம்மதி, குடும்ப பாசம், நிதானமான செயல்பாடு இவை மூன்றும் இணைந்தால் நல்ல விஷயங்கள் ஒன்று கூறும்.